Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். வைராக்கியம் எதற்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதை ரெண்டு பிரிவாக நான் பிரித்திருக்கிறேன். கிமு கிபி என்று சொல்லி நான் பிரித்திருக்கிறேன். கிமு என்பது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக, கிறிஸ்துவுக்குள் வருவதற்கு முன்பாக. கிபி என்பது கிறிஸ்துவுக்கு பின், ஆண்டவருக்குள்ள நான் வந்ததுக்கு அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். முந்தின வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொன்னால், விக்கிரகங்களுக்கு வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாக நம்ம இருந்தோம். ரட்சிக்கப்பட்ட பின்பு இப்பொழுது எப்படியாக வைராக்கியம் வந்திருக்குது என்று சொன்னா, ஆண்டவருக்கு ஏற்ற வைராக்கியம் இல்லாதபடிக்கு நான் இந்த சபையை சார்ந்தவன், நான் இந்த ஸ்தாபனத்தை சார்ந்தவன், இந்த பாஸ்டர் தான் எங்க பாஸ்டர் அப்படி என்று சொல்லி சபைகளுக்காகவும் ஸ்தாபனங்களுக்காகவும் வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாக நம்ம மாறி இருக்கிறோம். பெரிதான ஒரு மாற்றமும் கிடையாது. முதல்ல விக்கிரகங்களுக்கு, பூஜாரிகளுக்கு அவங்க சொன்னபடி அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அதுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படிஞ்சு வந்தோம். இப்போ ஆண்டவருக்காக வைராக்கியம் திரும்பாதபடிக்கு சபைக்காகவும் ஸ்தாபனத்துக்காகவும் நம்மை நேசிக்கிறவர்களுக்காகவும் காரியங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது, முந்தின நடக்கை, அதாவது சொந்த பந்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், நம்மோடு பழகுகிறவர்கள் அக்கம் பக்கம் என்ன நினைப்பாங்க அப்படி என்று சொல்லி முந்தின நடக்கைக்கு இருக்கும்போது இயேசு இல்லாத வாழ்க்கையாக நம்ம வாழ்ந்து வந்தோம். இங்க எபேசியர் 4:22 சொல்லப்பட்டிருக்கு, முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. கிறிஸ்துவுக்கு முன்பாக நம்ம இப்படி இருந்தோம், ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக. இங்க பார்க்கிறோம் கிபி எப்படியாக மாற்றம் வந்திருக்கு. பிந்தின நடக்கை ரொம்ப பெரிதான ஒரு மாற்றமும் நான் காணவில்லை. ஜாதி, என்ன சொல்றது, இயேசுவோடு, அதாவது அங்க இயேசு இல்லாமல் வாழ்ந்தோம், இங்க இயேசுவோடு எந்தெந்த காரியங்கள் செய்து கொண்டிருந்தோமோ ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக, அது அப்படியே இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகும் அதே ஜாதி, அதே வேறுபாடுகள், அதே காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கிறது. பெரிதான ஒரு மாற்றமும் நம்முடைய வாழ்க்கையில காணப்படவில்லை என்பதுதான் மிகப்பெரிய துக்கமாக இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த வாழ்க்கை இயேசு இல்லாத வாழ்க்கை, இந்த வாழ்க்கை இயேசுவோடு வாழ்ந்து எதெல்லாம் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, சுய மாமிசம் சுய இச்சையோடு மனம் போன போக்கில் நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
ரட்சிப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வந்தோம். ஆனா ரட்சிக்கப்பட்டு இங்க கிபில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, எதற்காக மனம் போன போக்கில இருந்த நம்மை இயேசு தேடி வந்தார். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன அந்த ஆண்டவருக்காக ரட்சிக்கப்பட்ட பின்பாக நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எதற்காக ரட்சித்தார்? இயேசுவை போல நம்ம மாற வேண்டும் என்பதற்காக. இயேசு நம்மளை அழைப்பதே அவரை போல மாறும்படியாக, அவருடைய சபையில நம்ம ஒரு தேவனோடு ஒரு ஐக்கியம் கொள்ளும்படியாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அழைக்க நாம் எதற்குமே தகுதியற்றவர்கள். நம்மளை விட அநேக நல்ல உள்ளம் படைத்த குணம் படைத்தவர்கள் இந்த பூமியிலே உண்டு. ஆனா இயேசு அவர்களை தேடி போகலையே, ரட்சிப்பு அவர்களுக்கு கிடைக்கலையே. ஆனா என்னை தெரிந்து கொண்டாரே இயேசு. எதற்காக? அவரை போல நான் மாறும்படியாக. பரிசுத்தத்தில, அன்புல, இவைகள் எல்லாவற்றிலும் நான் வைராக்கியம் உள்ளவனாக நான் இருக்க வேண்டும். இயேசுவுக்காக நான் வைராக்கியம் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார். நான்காவது, ரட்சிக்கப்படாமல் நரகத்தின் பிள்ளைகளாய் நாம் வாழ்ந்து வந்தோம். செத்தோம்னா எங்க போவோம் தெரியாதபடிக்கு வாழ்ந்து வந்தோம். ஆனா இங்கு பார்க்கிறோம், கிபில பார்க்கிறோம், ரட்சிக்கப்பட்டு, நான் சொல்லுவதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, ரட்சிக்கப்பட்டு நரகத்தின் பிள்ளைகளாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். அது எப்படிங்க ரட்சிக்கப்பட்டு நரகத்தின் பிள்ளைகளாக நாங்க வாழ்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே வைராக்கியம், அதே கசப்பு, அதே பொறாம, அதே எரிச்சல். ஒருவரை ஒருவர் மன்னிக்க முடியவில்லை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க முடியவில்லை, ஒருவருக்கொருவர் பரிந்து பேசி ஆண்டவரிடத்துல ஜெபிக்க முடிகிறதில்லை. ஏதோ பேருக்காக சபைக்கு போகிறோம், பேருக்காக தேவ ஜனங்களோடு ஐக்கியம் கொள்ளுகிறோம். இவைகள் எல்லாமே அது மட்டும் அல்லாதபடிக்கு சாட்சி இல்லாத வாழ்க்கை, அதுதான் ரொம்ப முக்கியங்க. ரட்சிக்கப்படாம நரகத்தின் பிள்ளைகளா இருக்கிறது பெரியது கிடையாது. இங்க ரட்சிக்கப்பட்டும் நான் சாட்சி இல்லாம வாழ்கிறதுனால ஆண்டோடைய நாமம் தூசிக்கப்படுகிறது. நான் ரட்சிக்கப்பட்டு நரகத்தின் பிள்ளைகளாக மாறிக்கொண்டிருக்கிறேன். என்னையும் சேர்த்துதான் நான் சொல்லுகிறேன். எதற்காக ஆண்டவர் தெரிந்து கொண்டார்? அதையே சபை மறந்து விட்டது, தேவ பிள்ளைகள் மறந்து விட்டார்கள். வைராக்கியம் எதற்காக பாராட்ட வேண்டும்? வைராக்கியம் எதற்கு தேவை?
ஆண்டவர் எதுக்காக என்னை தெரிந்து கொண்டார்? அந்த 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 நோக்கத்தை அடுத்த பாயிண்ட்டுக்கு நான் வர்றேன். ஐந்தாவது பாயிண்ட் பார்க்கிறோம். நம்ம கிமுல எந்த ஒரு நோக்கமும் எந்த ஒரு லக்கும் இல்லாமல் ஏதோ ஒரு ஓட்டம் நம்ம ஓடிக்கொண்டிருந்தோம். கி பிக்கு வருகிறேன். லக்கு, நோக்கம் என்னது நம்மளுக்கு? கிறிஸ்தவர்களாகிய நம்மளுக்கு அவரோடு கூட நான் போய் வாழ வேண்டும், பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே நோக்கம், ஒரே லட்சியம். எதற்கு? நான் பரலோகம் போக வேண்டும். அதற்காக தானே இந்த பாவ வாழ்க்கை வேண்டாம், சாபம் வேண்டாம், வைராக்கியம் வேண்டாம், விக்கிரகங்கள் வேண்டாம், சொந்த பந்தம் வேண்டாம், எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவருக்காக வந்த அந்த நேசம் அன்பு எல்லாம் எங்கே போய்விட்டது? வைராக்கியம் இன்றைக்கு எதற்கு நம்ம பாராட்டி கொண்டு இருக்கிறோம்? லக்கு இல்லாம, நோக்கம் இல்லாம, ரட்சிப்பை இழந்து, தேவ திட்டத்தை மறந்து, தேவ நோக்கத்தை தேவ சித்தத்தை செய்யாமல் மனம் போன வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. எல்லாவற்றையும் மறந்து பரலோகம் எப்படி போவீர்கள்? ரட்சிப்பை இழந்தாச்சு, ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்தாச்சு, தேவ நோக்கம், தேவ சித்தம், தேவ திட்டம் எல்லாற்றையும் சபை மறந்து விட்டது. இந்த நாட்களில தேவ பிள்ளைகள் விசேஷமாக மறந்து விட்டார்கள். எதற்காக அவர் என்னை தெரிந்து கொண்டார்? ஜாதிகளில ஒருவனும், கோத்திரத்துல ஒருவனும், குலத்துல ஒருவனுமாக ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டாரே, எதற்காக? ரட்சிக்கப்பட்டும் நான் சபைக்குள்ள வந்தும் நான் நரகத்தின் பிள்ளையாய் வாழ்வதற்காகவா இயேசு என்னை தெரிந்து கொண்டார்? இல்லையே, இல்லையே. ஒரு உன்னத மேன்மை, அவருடைய பிள்ளைகள் என்கிற ஸ்லாக்கியத்தை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து, ஞானஸ்தானத்தை கொடுத்து, அபிஷேகத்தை கொடுத்து, என்னுடைய நோக்கத்தை புரிந்துக்கோ, என்னுடைய சித்தத்தை புரிந்துக்கோ, தேவ திட்டம் என்பதை புரிந்துக்கோ சபையே, தேவ மக்களே என்று சொல்லி ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டாரே. வைராக்கியம் கொள்வதற்காக ஒரு எலியாவை போல அத்தனை பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக ஒரு எலியா நின்று வைராக்கியம் பாராட்டினாரே. அந்த வைராக்கியம் எங்கே? அந்த தெபொராளுடைய வைராக்கியம் எங்கே? எஸ்தர் வைராக்கியம் எங்கே? சபை இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து போய் கொண்டிருக்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கை. இதை ஞாபகப்படுத்தி ஒருவேளை நம்ம இன்றைக்கு மனம் திரும்புவோமானால், ஆண்டவரே, நீர் என்னை தெரிந்து கொண்ட அந்த நோக்கத்தை, லட்சியத்தை நான் மறந்து போய்விட்டேன். இன்றைக்கு மீண்டும் நீர் என்னோடு கூட பேசுகிறீர். நான் எதற்காக வைராக்கியம் பாராட்ட வேண்டும் என்பதை இந்த நாளில நீ எனக்கு நினைவுபடுத்தி இருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டோடைய நம்ம நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ரெண்டு வசனத்தை நான் சொல்லி முடிக்க ஆசைப்படுறேன். யாக்கோபு 3:16 பாருங்க, நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யாக்கோபு 3:16, ரெண்டு விதமான வைராக்கியங்கள் இருக்கு. ஒன்று கெட்ட வைராக்கியம், இன்னொன்று நல்ல வைராக்கியம். இந்த 3:16 போடப்பட்டிருக்கிறது, வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. சபைக்குள்ள உட்கார்ந்து கொண்டு எதற்கு நம்ம வைராக்கியம் பாராட்டி கொண்டு இருக்கிறோம்? துர்ச்செய்கைகளுக்கு வைராக்கியம் பாராட்டுகிறோமா? கலகமூட்டுகிறதுக்கு நம்ம வைராக்கியம் பாராட்டுகிறோமா? ஜனங்களை பிரிப்பதற்காக நம்ம வைராக்கியம் கொண்டு இருக்கிறோமா? சபைக்காகவா ஒரு கூட்டம் சேர்த்து கொள்வதற்காக ஆண்டவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி சபையை சம்பாதிச்சார். குரூப் குரூப்பா பிரிஞ்சு நீங்க உங்க சபையை கட்டுங்க, உங்க இனத்தை கட்டுங்கன்னு என்று சொல்லி இயேசு நம்மளை தெரிந்து கொள்ளவில்லை. இது கெட்ட வைராக்கியம். இதை நம்ம விட்டு ஒழிய வேண்டும். எசேக்கியேல் 39:26 போடப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எசேக்கியேல் 39:26 பார்த்தீங்கன்னா இங்க ஒரு வைராக்கியம் போடப்பட்டிருக்கு. 39:26 பாருங்க, கடைசி பாகத்துல நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் வம்சத்தானுக்கும் இறங்கி என் பரிசுத்த நாமத்துக்காக வைராக்கியமாயிருப்பேன். அவருடைய நாமத்தை நம்ம வீண்ல வழங்க கூடாது. அவருடைய நாமத்தை நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அவருடைய நாமத்தை வச்சுக்கிட்டு, அவருடைய வசனத்தை வச்சுக்கிட்டு நம்ம சம்பாதிக்க கூடாது. ஜனங்களை திசை திருப்ப கூடாது. ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டக்கூடிய ஒரு ஜன கூட்டத்தை எழுப்புவதற்காகத்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த நோக்கத்தை அறிந்து நல்லவைகளுக்காக ஆவியின் வரங்களை பெற்றுக் கொள்வதற்கு வைராக்கியம், ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துவதில் வைராக்கியம், இன்னும் எதெல்லாம் இருக்குதோ அவை நல்ல காரியங்களுக்காக நம்ம வைராக்கியம் பாராட்டி அந்த பரலோக ராஜ்யத்துல தேவனோடு கூட இருப்பதற்கு நம்ம பிரயாசப்படலாமா? God bless.